Vinayagar Chathurthi ஒட்டி பிளாஸ்டிக் ஆஃப் பாரிஸ் சிலைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பிளாஸ்டிக் ஆஃப் பாரிஸ் சிலைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
Vinayagar Chathurthi யை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை பகுதியில் வந்து விநாயகர் சிலை வைக்க அனுமதி வழங்கும்படி காவல்துறை உத்தரவிட கோரி சுரேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவர் வந்து இந்த மனு வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் உதயகுமார் வந்து ஆஜராகி மூன்று அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஒரே இடத்தில் விநாயகர் சிலை வைக்க அனுமதி கேட்பதால் அங்கு வந்து அனுமதி மறுக்கப்படுவதாகவும் வேறு இடத்தில் சிலை வைக்க மனுதாரர்கள் வந்து கேட்கும் பட்சத்தில் அனுமதி கேட்கும் பட்சத்தில் அது பரிசீலிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸாலான சிலைகளுக்கான அனுமதி வந்து கேட்க முடியாது என்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க முடியும் என்பதை காவல்துறை தரப்பில் வழக்கில் வந்து சுட்டிக்காட்டப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையிலான சிலைகள் மட்டுமே Vinayagar Chathurthi விழாவில் பயன்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற உயர்நீதிபதிகள் அமர்வு உத்தரவுகள் பிறப்பித்திருப்பதாகவும் வழக்கில் வந்து சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த காவல்துறையின் வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸான விநாயகர் சிலைகளை வைக்க அனுமதி அளிக்கக்கூடாது என்று காவல்துறைக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்தார்கள். அதே வேளையில் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் எளிதில் மக்கக்கூடிய வகையிலான சிலைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.